விருச்சிக ராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே இவங்களுக்கு தளர்ச்சி, தோல்வி எல்லாம் இருந்தது. ரொம்ப வருஷம் கழித்து இப்போ தான் மறுபடியும் அவர்கள் வெற்றியை நோக்கி பயணிக்கிறார்கள். அதுக்குள்ளே ஏதாவது தடை வந்துருமோன்னு ஒரு பயத்தில் இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு அந்த பயத்தை எப்படி கொடுக்கணும், எதிர் எதன் மூலமாக அந்த பயம் செயல்படும்னா உங்கள் வார்த்தையால் மட்டும்தான். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு குரு மற்றும் சனியின் பார்வை, இதை மட்டும் நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா you are successful. ஒரு மனுஷன் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அவனுடைய வளர்ச்சியை கெடுப்பதும் ஒரு வார்த்தை தான், கொடுப்பதும் ஒரு வார்த்தை தான். அது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இப்போது அதாவது அனுகூலம்னா நீங்கள் ஒழுங்காக பேசினா பிரச்சனை இல்லை, தப்பாக பேசினா உங்களுக்கு பெரிய வீழ்ச்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதும் சனி சப்போர்ட்டிவாக இருக்கார், குரு சப்போர்ட்டிவாக இருக்கார். ஏழாம் இடத்துல இருக்கிற சுக்கன் மா சுக்கிரன் மாத பிற்பகுதியில் எட்டாம் இடத்துக்கு போகும்போது நல்லது பண்ணிட்டு போவார். விரையாதிபதி ஏழாம் வீட்டதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ரிலேஷன்ஷிப்பில் சில அன்வான்ட் இஷ்யூஸ் வரும். மாத இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பொறுமையாக இருப்பது நல்லது. காதல் வயப்படுபவர்கள் இந்த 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 டைமில் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் லவ் ப்ரப்போசல் அவாய்ட் பண்ணுங்க. சொன்னீங்கன்னா கெட்ட பேர் தான். அதே சமயம் உங்களுடைய கட கடல் கடந்த பயணம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஒன்றா கடல் கடந்த பயணம், இல்லை பாரத தேசத்துக்குள்ளே எங்கேயாவது ட்ராவல் பண்ணணும்னா கூட தாராளமாக பண்ணலாம். இந்த மாதம் முழுவதும் குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறனால அபரிமிதமான பண வருமானத்தை ஏற்படுத்துவார். பண வருமானத்திற்கு குறைவு இருக்காது. நீங்கள் lottery, share trading, commodity trading, நீங்கள் வீட்டுக்கு உள்ள புதையல் தோண்டினா கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக உடனே வீட்டை போய் தோண்டி வச்சிடாதீங்க. உங்களுக்கு ஜாதகத்தில் புதையல் கிடைக்கணும்னு விதி இருந்தால் மட்டும்தான் புதையல் கிடைக்கும். அது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்கள் இருக்கீங்க. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் புதன் இருக்கிறதுனால தந்தை வழி உறவினர்களுடன் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸை தவ தவிர்க்கிறது நல்லது. அதே சமயம் சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கார், ஒன்பதாம் இடத்துக்கு டிராவல் பண்ணுறாரு மாத பிற்பகுதியில். இது உங்களுக்கு தந்தை வழியில் சில மனஸ்தாபங்களை ஏற்படுத்தும், சில இழப்புகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தசமஸ்தானாதிபதியான சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு போகும் பொழுது உங்களுக்கு தந்தை வழியில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்பாவுடைய வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் பதினாறாம் தேதிக்கு மேலே. செவ்வாய் ராசிநாதன் செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். இப்போ இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார். பத்தாம் இடத்துல இருக்கிறவர் பதினொன்றாம் இடத்துக்கு போகிறாரு. இது உங்களுக்கு மரியாதையை கொடுத்தாலும் சில இடத்துல வந்து ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸை கொடுக்கும். அதாவது ஒரு ஒரு ஃபயர் மாதிரி இருப்பீங்க. என்ன காரணம்னா சனியின் பார்வையில் செவ்வாய் வராரு.
உங்கள் உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா, யாருக்கிட்டையாவது அடிக்கணும், யாரையாவது சண்டை போடணும். அதாவது உங்கள் நீங்கள் என்னமோ நெருப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களை பார்த்தாலே நடுங்குவாங்க எல்லாரும். குறிப்பாக நீங்கள் மேல் அதிகாரிகள்கிட்ட பேசும்பொழுது நீங்கள் கேட்குறது என்ன சார், எனக்கு எப்போ சார் ப்ரொமோஷன் அப்படிங்கிறத விட்டுட்டு அதிகாரமாக கேட்பீங்க. என்னையா எனக்கு எப்போ ப்ரொமோஷன் கொடுப்பாங்கிற மாதிரி அவங்க நடுங்குவாங்க, ஏன்டா இப்படி பேசுகிற அப்படிங்கிற அளவுக்கு. அந்த அளவுக்கு வளர்ச்சி ஏற்படும். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு நட்புகளால் சில இழப்புகளையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்கிட்டையாவது சண்டை போடுவீங்க. இந்த குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுத்துகின்ற நாட்கள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை ஒன்று, இரண்டு, மூன்று, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டாம் தேதி காலை எட்டு மணி வரை, இருபத்தி நாலாம் தேதி மதியம் ஒரு மணி முதல் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் இன்டர்வியூக்கு போகிறதோ, இன்டர்வியூவில் நீங்கள் கலந்துக்கிறதோ, இல்லை யாருக்காவது பணம் கொடுக்கறதோ, பணம் கேட்டு போகிறதோ, லோன் வாங்கிறதுக்கோ எதெல்லாம் முயற்சி பண்ணலாமோ அதெல்லாம் இப்போ இந்த நாட்களில் பண்ணலாம். ஆனால் தடுமாற்றத்தையும் வார்த்தை விரயங்களையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் அப்படின்னு கேட்டால் இருபத்தி ரெண்டு ஜூலை எட்டா எட்டு மணி பதினைந்து காலை எட்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பதினோ பத் பதினோரு மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் பத்து மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும். ஆனால் இந்த நாட்களில் ஒரு நல்ல விஷயமும் நடக்கும். சந்திராஷ்டமத்திலையும் நல்லது நடக்கும்னா உங்களுக்கு தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற நாட்கள், அபரிமிதமான பண வருமானம். அன்னைக்கு போயிட்டு நீங்கள் கடல்லேருந்து தண்ணி எடுத்தால் கூட த தங்கமாக வரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானம் மட்டும் இல்லை, குடும்பம் மீண்டும் ஒன்றிணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த சமயத்தில் நீங்கள் ஜாகிரதையாக பேசணும். இதில் நல்ல விஷயம் என்னென்னா, இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் செவ்வாய் குரு மற்றும் சனி ஆகிய மூன்று முக்கிய கிரகங்கள் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வழக்குகளில் வெற்றி, பேச்சினால் வெற்றி, வருமானத்தினால் வெற்றி, கடல் கடந்த வருமானம், இப்படி எதெல்லாம் உங்களுக்கு லாபம் இருக்கோ அத்தனை லாபமும் வரக்கூடிய மாதமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்த குடும்பத் தலைவிகள் குழந்தைகளால் மன நிம்மதி, குழந்தைகளுடன் ஒன்று சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் சற்று தள்ளி போனாலும் இருக்கிற குழந்தைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். இளம் வயது ஆண் பெண்கள், திருமண வயதினர் அல்லது திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம்லாம் இப்போதைக்கு சாதகம் இல்லை, கொஞ்சம் டெம்பரவரியாக. ஆனாலுமே உங்களுக்கு இந்த அக்டோபருக்கு அப்புறம் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு உங்களுக்கு குடும்ப புதிய குடும்பம் அமைவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். திருமணமாகாமல் வயதா வயதாகி கொண்டிருக்கும் நைன்டிஸ் கிட்ஸ், எயிட்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு வருது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. புதிய குடும்பம் உருவாகும் சூழ்நிலை ஏற்படும்.
இந்த விருச்சிக ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறேன், கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணுறேன், எம்என்சியில் ஒர்க் பண்ணுறேன், இந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பொறுப்புகள் கூடுகின்ற நேரம் எதிர் எதிரிகளால் கூட உங்களை சாமர்த்தியமாக கையாளக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அவர்களை. அதனால் உங்களுக்கு வந்து எதிரிகள் அற்ற சூழ்நிலை ஏற்படும். எதிரிகளை கூட நீங்கள் சாமர்த்தியமாக கையாளுவீங்க. அவர்கள் உங்களிடம் அடிபணிந்து செயல்படுவார்கள். அவங்களுடைய வேலையை உங்ககிட்ட நடத்திக்கிறதுக்கு முயற்சி எடுத்து வெற்றி காண்பார்கள். அவர்களுடைய வேலைக்கு நீங்கள் வந்து பெருந்தன்மையோடு செயல்பட்டு கொடுப்பீங்க. போனா போட்டோம் போ, அவனும் பாவம் ஏதோ கஷ்டப்படுறான், பண்ணி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்ட்டு ஒரு பெருந்தன்மையை, ஜென்ராசிட்டி காமிக்கிறதுனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பெருத்த மரியாதை ஏற்படுகின்ற சூழ்நிலை. அரசியல் துறை சார்ந்தவர்களால் இந்த ராசியில பிறந்த, இன்ஃபேக்ட் ஒன்று சொல்கிறேன், இந்த ராசியில பிறந்த நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் உலகமே வியக்கும் வண்ணம் பாரதம் வெற்றி கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். ஆனால் பாரதத்தினால சில இடங்கள் மாற்றி அமைக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். சில நாடுகளே மாற்றி அமைப்பதற்கு, சில நாடுகள் நம்மளோட சேர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அப்பேற்பட்ட யோகத்தை இந்த விருச்சிக ராசியில் பிறந்த பாரத பிரதமர், இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களால் நாட்டுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்க உங்களுடைய பெருமை உலகளாவிய அளவில் வளரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற நாட்களாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த விருச்சிக ராசியில பிறந்த வியாபாரிகள், வியாபாரிகளுக்கு உண்டான கடுமையான உழைப்புக்குண்டான ஊதியம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை கொஞ்சம் சண்டை போட்டு தான் வாங்கணும். நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு மிரட்டி சண்டை போட்டு, என்ன தருவியா மாட்டியா, இல்லை நான் லீகல் ஆக்ஷன் எடுக்கிறேன், இல்லாட்டி நான் ஜிஎஸ்டி கவுன்சிலில் ஃபைல் பண்ணுறேன். ஏன்னா ஜிஎஸ்டியில் ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. உங்கள் ஜிஎஸ்டி இருக்கக்கூடிய நபருக்கு சப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ஜிஎஸ்டி கவுன்சிலில் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிங்கன்னா அவங்க அந்த பணத்தை உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். இது பல பேர்த்துக்கு தெரியல, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து விருச்சிக ராசிக்கு வளர்ச்சியை தருகின்ற மாதமாக இருக்கும். உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், குறிப்பாக ரிஷபராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு நெருங்கிய நண்பர்களாக இருந்தால் அவர்களின் ஆலோசனை உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், அதாவது விருச்சிக ரா விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா நரசிம்மருடைய ஸ்தோத்திரம். நரசிம்மருடைய ஸ்தோத்திரம் இருக்கு, அதை யூடியூப்ல கேட்கலாம். அதை கேட்டு நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுங்க. பரிக்கல் நரசிம்மர்னு ஒரு கோயில் இருக்கு. எங்கே அப்படின்னா விழுப்புரம் தாண்டி திருச்சி போகிற வழியில், விழுப்பு விழுப்புரத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். அந்த பரிக்கல் அப்படிங்கிற ஊரில் அந்த பரிக்கல் நரசிம்மர் இருக்கார். உலகத்தில் எங்கும் இல்லாத ஒரு விசேஷம் என்னன்னா, அங்கே வந்து நரசிம்மரை தாயார் வந்து ஆலிங்கனம் பண்ணிட்டு இருப்போம், அதாவது கட்டி பிடிச்சிட்டு இருப்போம், அரவணைச்சிருப்போம். மற்ற இடத்துலலாம் வந்து நரசிம்மருடைய மடியில தான் உக்காந்துருப்பாளே தவிர இந்த இடத்துல மட்டும்தான் நரசிம்மரை ஆலிங்கனம் செய்திருப்பாள் தாயார்.
அந்த இடத்துக்கு போயிட்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்தில் ஒரு நாள் ஒரு வெள்ளிக்கிழமை என்று போயிட்டு வரணும், அல்லது அமாவாசை என்று போயிட்டு வரணும். அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீருவது மட்டுமல்லாமல் நாள்பட்ட தடையான திருமணங்கள் நடந்தேறும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் உங்களை தேடி வரும், மரியாதை உங்களை தேடி வரும். இந்த ஜூலை மாதத்திற்குண்டான பலாபலன்களை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். இந்த பலாபலன்கள் மாதாந்திர பலாபலன்களும் மற்ற பலாபலன்களும் உங்களுக்கு செவ்வனே வந்து கிடைப்பதற்கு நீங்கள் நம்ம வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நம்ம கொடுக்கக்கூடிய விசேஷங்கள் வந்து நல்ல இந்த மாதிரி ராசி பலன்கள் எல்லாமே நிறைய பேர்த்துக்கு நடந்துன்னு இருக்கு. அதுவும் டே டு டே பேசிஸில் நடக்கிறதுன்ட்டு நிறைய பேர் வந்து தொலைபேசி மூலமாகவும் கமெண்ட்ஸ் மூலமாகவும் நீங்கள் வந்து எங்களுக்கு ரிப்ளை பண்ணுறீங்க. இதை அடுத்தவர்களுக்கும் உதவிகரமாக இருப்பதற்கு உதவிக நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக அவர்களும் நல்ல பலன்களை உய்ய உய்வதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.